Hi friends, இது br walks and talks, நம்ம யூடியூப் சேனல். நம்ம சேனல்லேருந்து நம்ம போடக்கூடிய எல்லா கதைகளும் நீங்கள் கேட்கணும் அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்பதான் நம்ம போடக்கூடிய வீடியோவோட நோட்டிஃபிகேஷன்ஸ் உங்களுக்கு வந்த உடனே அதை ஓப்பன் பண்ணி அந்த கதைகள் எல்லாமே கேட்கலாம். நம்ம சேனல்லேருந்து அருமையான நல்ல நல்ல சிறுகதைகள், நாவல்கள் எல்லாமே ரெகுலராக கொடுத்துட்ருக்கோம். கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். கேட்டுட்டு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. ஸோ இந்த வீடியோல அருமையான ஒரு காதல் கதை கேட்க போறோம். நான் உன்னை காதலிக்கிறேனா? காதல் அப்படிங்கிறதே ஒரு இனிமையான உணர்வு தான். ஸோ தலைப்பு பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொமான்டிக்கா, ரொம்ப ஒரு ஃபீலா இருக்கு இல்லையா? யங்ஸ்டர்ஸுக்கு ரொம்ப ஃபீல் கொடுக்கக்கூடிய ஒரு தலைப்பு தான். அதை தான் இந்த வீடியோல கேட்க போறோம். கேட்கலாமா? நான் உன்னை காதலிக்கிறேனாடா? அவள் அனுப்பிய மெசேஜுக்கு நான் உடனே பதில் அனுப்பினேன். அதுக்கு பதில், சாயங்கால நேத்ராவதி ரயிலில் தலை வைத்து படுத்துக் கொள்வது மேல். காலையில முடியாதா? ஏன் வேறு ரயில் உன் தலையில ஏறாதா? நேத்ராவதிக்கு என்ன விசேஷம்? 100 கேள்விகளோடு அவள் மெசேஜில் வந்தாள். காலையில நான் எழுந்ததும் ரயில் போயிடும், அப்புறம் சாயந்தரம் தான். நேத்ராவதி அந்த பெயருடன் ஏனோ எனக்கு பிடிச்சிருக்கு. ரயிலின் மேல இருக்கும் பாசம் கூட என் மேல உனக்கு இல்லடா துஷ்டா. அவளுக்கும் எனக்கும் ஃபேஸ்புக் வழி மட்டுமே தொடர்பு இருந்தது. என் கிறுக்குத்தனங்களை படித்துவிட்டு எப்போதும் ஏதாவது கருத்து சொல்லுவாள். அப்படித்தான் நாங்கள் இருவரும் நண்பர்களானோம். அதன் பிறகு நாங்கள் சேட்டிங் மூலம் ரொம்பவே நெருக்கமான நண்பர்களாக மாறிவிட்டோம். தினமும் ஏதாவது சொல்லி சண்டையிடுவோம். உன்னோட மொழி நட சூப்பர்ரா என்று அவள் அடிக்கடி என்னை புகழ்வாள். நன்றி, சுக்ரன், ஹபிபி, இன்ஷா அல்லா. வாயில் வந்ததையெல்லாம் நானும் பேசி தள்ளுவேன். நிறைய மொழி தெரியுமே பையனுக்கு. இதெல்லாம் என்ன, பிரெஞ்சும் தெரியும் எனக்கு. பிரெஞ்சா? அவள் ஆச்சரியப்பட்டாள். ஆமாடி, நான் நல்லா பிரெஞ்சு கிஸ் பண்ணுவேன். போடா தெண்டி, மரப்பட்டி என்றெல்லாம் அழைத்து அவள் சமாதானப்படுத்தி கொண்டாள். ஏண்டி, உன்னோட ப்ரொஃபைல்ல உன்னோட போட்டோ போடல, உன்னோட முகம் அத்தனை மோசமா? வழக்கம் போல அவளை கோபம் மூட்டுவதற்காக நான் மெசேஜில் கேட்டேன். ஏய் முட்டா, பார்க்க நல்லா இருக்கிற பொண்ணுங்க எல்லாம் போட்டோ போட மாட்டாங்கடா. அது ஏண்டி? உன்ன மாதிரி கோழிகள் அந்த புகைப்படங்களை எடுத்து தவறாக பயன்படுத்தினா என்ன செய்யறது? ஓ, அப்புறம் ஒரு மிஸ் யூனிவர்ஸ் வந்தாச்சு அப்படித்தானே? உனக்கு என்ன பார்க்கணும்னு கட்டாயம்னா ஒரு விஷயம் செய்ய, வீடியோ கால் பண்ணு போதும். ஓ, வீடியோ காலா? என் மனதில் லட்டு செய்ததும் அவள் கொடுத்த பதிலில் அவள் அதை போட்டு உடைத்தாள். எஸ், நீ கூப்பிடுறா, ஆனா ஒரு விஷயம், எதுவும் பேசாத, கூட ஆள் இருக்காங்க.
நான் அவளை அழைத்தேன். முதலில் அவள் ஆன் செய்தது பேக் கேமரா. அது ஒரு ஹால். அங்கே டிவி பார்த்து கொண்டிருந்த அம்மாவும் அப்பாவும் கூட தம்பியும் இருந்தார்கள். ஃப்ரண்ட் கேமராவை ஆன் செய்து அவள் தன் முகத்தை காட்டினாள். நான் திடுக்கிட்டு போனேன். ஒரு அட்டகாசமான அழகி அவள். திறந்த வாய் ஈ மொய்க்கும் முன் அடைத்துக் கொண்டு, இதெல்லாம் எத்தனையோ பார்த்தாச்சு என்ற ஒரு அலட்சிய பார்வையுடன் நான் அவளை பார்த்து ஒரு புன்னகை செய்தேன். என்ன என்ற பாவனையில் அவள் இடது புருவத்தை உயர்த்தி ஆக்ஷன் செய்தாள். அந்த அழகில் மதிமயங்கிய நான் அவளுக்கு கொடுத்த வாக்கை மீறி பேச ஆரம்பித்ததும் அவள் போனை கட் செய்து விட்டாள். நல்லா இருக்கே, கெட்டிக்காரிதான் என்று நான் மெசேஜ் அனுப்பினேன். நன்றி, ஆனால் நீ அந்த அளவுக்கு நல்லா இல்லடா. உள்ளதை உள்ளபடி அவள் என் முகத்தை பார்த்து சொன்னாள். அப்படித்தான் இந்த பொண்ணுங்க எல்லாம் திமிர் பிடித்தவர்கள். அதுவும் கொஞ்சம் அழகா இருந்து விட்டால், ஒருத்தரை புகழ்ந்து விட்டால் அப்புறம் மற்றவர்களை எல்லாம் போர் அடித்து விடுவார்கள். ஆனால் அப்போதெல்லாம் எனக்கு அவள் மேல் காதல் தோன்றவே இல்லை. சேட்டிங்கும் தொடர்ந்து நடந்து கொண்டிருந்தது. ஒரு நாள் காலையில் பேஸ்புக் பார்த்தபோது அன்று அவளுடைய பிறந்த நாள் என்ற அறிவிப்பு இருந்தது. திருச்சூரில் தான் அவள் வீடு. டவுனில் வீட்டின் அருகிலேயே தான் அவள் வேலை செய்யும் அலுவலகமும் இருந்தது. அவளுக்கு ஒரு சர்ப்ரைஸாக நேரில் சென்று வாழ்த்து சொல்லலாம் என்று நினைத்து அவளிடம் கூட சொல்லாமல் நான் வண்டியை எடுத்து நேராக திருச்சூருக்கு கிளம்பினேன். அவள் அலுவலகத்தை கண்டுபிடிப்பது எனக்கு சிரமமாக இல்லை. ரிசப்ஷனிஸ்டிடம் சொல்லிவிட்டு நான் அவளுக்காக காத்திருந்தேன். சிறிது நேரத்திற்கு பிறகு அந்த பெண் வந்து, மன்னிக்கவும் சார், மேடம் 2 நாளா லீவ்ல இருக்காங்க என்றாள். ஏமாற்றத்துடன் வெளியே வந்த நான் அவளுக்கு மெசேஜ் அனுப்ப போனை எடுத்தேன். அன்று அவள் ஆன்லைனில் வரவே இல்லை. இல்லை வேண்டாம், வீட்டுக்கே செல்லலாம், எப்படியும் இவ்வளவு தூரம் வந்தாச்சு. அவள் சொன்ன குறிப்பை வைத்து கேட்டு தெரிந்து ஒரு வாராக அங்கு வந்து சேர்ந்தேன். நான் காலின் பெல்லை அடித்து காத்திருந்தேன். கதவை திறந்து வந்தது ஒரு பையன். பார்த்ததுமே அவளுடைய தம்பி என்று எனக்கு புரிந்தது. அவன் ரொம்ப பழக்கப்பட்டவன் போல அருகில் வந்து ஆச்சரியத்துடன், அண்ணா, உங்கள் எங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், ஆனா நீங்க இன்னைக்கு வர்ற விஷயத்த மட்டும் அக்கா சொல்லலையே என்றான். அவனிடம் சுருக்கமாக விஷயங்களை சொன்னேன். தன் அக்காவுக்கு ஒரு சர்ப்ரைஸாக இருக்கட்டும் என்றதும் அவன் ரொம்பவும் சந்தோஷப்பட்டான். அக்காவுக்கு உங்களையும் உங்க கதைகளையும் ரொம்ப பிடிக்கும் அண்ணா. அக்கா மொபைலை பிடிச்சுக்கிட்டு தனியா சிரிக்கிறத பார்த்ததும் நானும் அம்மாவும் சேர்ந்து கிண்டல் செய்வோம். உள்ளே வந்து உட்கார்ந்த போது எனக்கு தெரிந்தது அவளும் அப்பா அம்மாவும் பார்சினி கடவுக்கு போயிருக்கிறார்கள் என்று. வர தாமதமாகும் என்று சொன்னார்கள். அவனிடம் பேசிக் கொண்டிருந்த போதுதான் கவனித்தேன், அவனுக்கு ஏதோ திக்குவாய் அல்லது கொழுப்பிருப்பது போல. அறியாமல் நான் சட்டென்று பேச ஏதேனும் சிரமமா தம்பி உனக்கு என்று கேட்டுவிட்டேன். அது அண்ணா, நாங்க வீட்டுல யாருமே பேச மாட்டோம். என்ன என்ன சொல்ற நீ? எதுவும் புரியாமல் நான் அவனை பார்த்தேன்.
அக்கா அண்ணா கிட்ட அதை பத்தி எதுவும் சொல்லலையா என்று என்னையே கேட்டான். இல்ல, நீ தெளிவா சொல்லு. எனக்கு ஆவல் தாங்கவில்லை. அண்ணா, அக்காவுக்கு பேச வராது, ஊமை. என் உள்ளுக்குள் ஒரு மின்னல் வெட்டியது. கூடவே அவள் எழுதிய வரிகளும், நீ என்ன வீடியோ கால் பண்ணு, ஆனா பேசாத என்பதும் நினைவுக்கு வந்தது எனக்கு. அவனே தொடர்ந்தான். போகாத மருத்துவமனைகள் இல்லைன்னா மருந்து மாந்திரீகம் எதுக்கும் பலன் இல்ல. ஒரு முறை ஒரு இரவுல அக்காவோட அழுகைய பார்த்து தாங்க முடியாம அப்பா அம்மாவும் சேர்ந்து ஒரு முடிவெடுத்தாங்க. இந்த வீட்டுல இனி யாருமே பேசக்கூடாதுன்னு. இந்த பையன் என்னை மீண்டும் மீண்டும் அதிர்ச்சிக்குள்ளாக்குகிறானே. வருஷ கணக்காக இந்த வீட்டிலிருந்து யாராவது பேசியே இருக்க மாட்டார்களோ? நெஞ்சில் ஒரு பாரத்துடன் நான் அங்கிருந்து கிளம்பினேன். பயணம் முழுவதும் அவளை பற்றிய சிந்தனை எனக்கு. வீடு வந்தடைந்ததும் அப்பாவிடம் அம்மாவிடம் இந்த சம்பவத்தை விவரித்தேன். அம்மாதான் முதலில், நாம நாளைக்கு அங்க போகலாண்டா என்றாள். அப்பாவும் உடன் சேர்ந்தார். உனக்கு பிடிச்சிருந்தா அவங்க சம்மதத்தோட அவளை நாம எங்கேயும் அழைச்சிட்டு வரலாண்டா என்றார் அப்பாவும். என் வாலாட்டி பெண்ணை உடன் அழைத்து வர மனம் ரொம்பவே ஏங்கியது. அம்மாவையும் அப்பாவையும் அணைத்து இருவரின் கன்னங்களிலும் முத்தமிடும் போது என் கண்கள் கலங்கியிருந்தன. நான் உன்னை காதலிக்கிறேனா? சிறுகதை முற்றும்.